உலகத்திலே தென் அமெரிக்கா பல அதிசயங்களையும் அற்புதங்களையும் வியக்கத்தக்க இருக்கக்கூடிய அமைப்புகள் அங்கேதான் இருக்கிறது. பெரு, பொலிவியா, சிலி மற்றும் பல நாடுகள். அங்கே வியக்கத்தக்கும் வகையில் கற்களை மிக உயரமாக செதுக்கப்பட்டது போல் அடுக்கி வைத்துள்ளார்கள். அந்த தொழில்நுட்பம் அவர்களுக்கு எங்கிருந்து வந்தது? ஏலியன்ஸ் என்று சொல்கிறார்களே, அதாவது வேற்றுக்கிரகவாசிகள், அவர்கள்தான் வந்து இதை செய்திருக்க வேண்டும் என்ற எண்ணம் அவர்களுக்கு வருவது ஆச்சரியமாக இருக்காது. ஏனென்றால் அப்படிப்பட்ட வேலைகளை, கற்களை, அதுவும் யாரும் வாழாத இடத்தில் இப்படி செய்துள்ளது நிச்சயமாக வியப்பாக இருக்கிறது. பெரு நாட்டில் நான் சென்ற பொழுது இதுபோல உயரமான கற்களை அடுக்கி வைத்திருந்தார்கள். மிக அழகாக செதுக்கப்பட்ட சிராய்ப்பு இல்லாத கற்கள். புமா புங்கு என்பது பொலிவியாவில் இருக்கிறது. இங்கிலாந்து நாட்டில், அயர்லாந்து நாட்டிலும் இது போன்ற பார்க்க முடியும். ஆனால் இந்தியா ஒரு ஆன்மீக பூமியாக இருக்கிறது. ஏன் அப்படி சொல்கிறேன் என்றால், இங்கேதான் ஆன்மீகம் வளர்க்கப்பட்டுள்ளது. மூட நம்பிக்கையால், மத நம்பிக்கையால் இது புண்ணிய பூமி, இது புனித நதி என்றெல்லாம் சொல்லி இந்த ஆன்மீகத்தை வளர்த்துள்ளார்கள். அதற்கு முக்கிய காரணம் அவர்கள் வாழும் பகுதியைத் தவிர, அந்த கிராமத்தை தவிர வேறு எங்கும் அவர்கள் போகாதவர்கள், வேறு அயல் நாடுகளுக்கு போகாதவர்கள். இப்படியெல்லாம் உலகத்தில் இருக்கிறதா என்று அவர்களுக்கெல்லாம் தெரியவே தெரியாது, நிச்சயமாக தெரியாது. ஏனென்றால் அப்படி அவர்களுக்கு தெரிய வந்தாலும், யாராவது அந்த வீடியோவை காண்பித்தாலும் அதை நம்ப மாட்டார்கள். ஏனென்றால் அவர்களுடைய மனதிலே அந்த மூட நம்பிக்கை மிக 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 ஆழமாக பதிந்துள்ளது. ஆதலினால்தான் அவர்களுடைய எண்ணத்தை மாற்ற முடியாது. எத்தனையோ பகுத்தறிவாதிகள், பெரியார் போன்றவர்கள் இருந்தாலும், மூடநம்பிக்கை என்று சொன்னாலும், கடவுள் இல்லை, இல்லவே இல்லை என்று சொன்னாலும் இவர்கள் ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள். காரணம், அவர்கள் மனதிலே இருக்கக்கூடிய அந்த நம்பிக்கை, அதுவும் மூட நம்பிக்கைதான். அதனால்தான் விசனப்பட்டு வேதனையுடன் இந்த பதிவை நான் செய்கிறேன். உண்மைக்கு மாறாக புராணங்களை வைத்து இந்த இந்தியாவில் ஒரு அரசியலே செய்து வருகிறார்கள். ஆனால் தமிழ்நாட்டிலே பகுத்தறிவாதிகள் அதிகமாக இருந்தாலும் பொதுமக்கள் இவர்கள் மூட நம்பிக்கையில்தான் மூழ்கி இருக்கிறார்கள். அதிலிருந்து அவர்கள் விடுதலை பெற வேண்டுமென்றால் எத்தனையோ பெரியார்கள் வந்தாலும் மிக மிக கடினம். வருத்தமான செய்திதான், வேதனையாகத்தான் இருக்கிறது. இவர்கள் எப்பொழுது அவர்கள் விழித்து கொள்வார்கள்? எப்படி காண்பார்கள்? கையிலே மொபைல் இருக்கிறது, உலக செய்திகள் வருகிறது. உலகத்திலே எத்தனையோ நாடுகள், எத்தனையோ வியக்கத்தக்கும் விதங்கள் இருக்கிறது. அதையெல்லாம் இவர்களுக்கு வியப்பாக இருக்காது, புறந்தள்ளி விடுவார்கள். இவர்களுடைய எண்ணம் எல்லாம் ஆன்மீகம்தான், கடவுள்தான். அதனால்தான் எளிதாக அரசியல்வாதிகள் இவர்களை பணத்தை கொடுத்து ஏமாற்றி அரசியல் செய்கிறார்கள் என்பது நிதர்சனமான உண்மை. வேதனைப்படும் கூடிய ஒரு விஷயம்தான். உண்மையிலேயே எனக்கு மிக மிக ஆதங்கமாக இருக்கிறது.
வியப்பு இல்லை, கோபமும் சமயத்தில் வருகிறது. இப்படி ஒரு மூடர்களாக இவர்கள் இருக்கிறார்களே, மாற்றிவிட்டார்களே, மூளைச்சலவை செய்துள்ளார்களே என்ற வேதனைதான். இவர்களுக்கு சொல்லித் தருவதற்கு ஆட்கள் இல்லை. அப்படி சொன்னாலும் இவர்களுக்கு நம்பிக்கை வராது. கடினம், மிக மிக கடினம். ஆற்றிலே தண்ணீரிலே நடந்ததாக சொன்னால் ஏற்றுக்கொள்வார்கள், தீ மிதிப்பார்கள். அதிலே இருக்கக்கூடிய சூட்சமும் தெரியாது. அலகு குத்தி கொள்வார்கள். இங்கிருந்து முந்நூறு மைல் அல்லது இருநூறு மைல் நடந்தே செல்வார்கள் ஆன்மீக பயணம் என்று. இதெல்லாம் கேட்கும் பொழுது மிக மிக வேதனையாய்த்தான் தருகிறது. பார்ப்போம், இவர்கள் திருந்துவார்களா? அறிவியலை அறிந்து கொள்வார்களா? மூட நம்பிக்கையிலிருந்து அந்த மூட்டைகளை கட்டிவிட்டு தூக்கி கடலிலே போட்டுவிட்டு இவர்கள் உண்மையை எப்பொழுது அறிவார்கள் என்பதுதான்.